ஆனால் நான் ஒரு கத்தோலிக்க குருவானவர், ஒரு கத்தோலிக்க நிறுவனத்தினுடைய தாளாளர் அப்படிங்கிற முறையில் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்குறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, எப்படி இது பிற்காலத்தில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி. எப்படின்னா, இப்போ நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிறேன். ஏற்கனவே ஆங்கில மோகத்தினால எங்களுடைய பள்ளிக்கூடங்களில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, ஆங்கில வழி கல்வியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ் வழி கல்வியில் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் எங்கள் ஆசிரியர்களுடைய பாதுகாப்பு, இப்போ ஆசிரியர்கள் ஒரு ஆசிரியர் 60 பிள்ளைகளுக்கு மாற்றணும்னு சொல்லுவாங்க முதல்ல வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் 20ஆ மாற்றினாங்க. இப்போ ஒரு ஆசிரியர் 40 குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். இப்படி சொல்றதுனால என்னுடைய பள்ளிக்கூடத்திலேயே 20 ஆசிரியர்கள் இருந்த இடத்துல இருக்கிற இடத்துல நான் 5 பேரை அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துருக்குறேன். டெபுடேஷன் அப்படிங்கிற முறையில் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து இப்போ 15 பேர் தான் இருக்கிறாங்க. இதுலையும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்படின்னா ஆசிரியர்களுடைய கேள்வி அல்லது தாளாளர்களுடைய கேள்வி, நீங்கள் கண்டிப்பாக ஆட்சிக்கு வருவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை, சரிதானா? அப்படி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இந்த கல்வி நிறுவனங்களை காப்பாற்றுவதற்கு நீங்க இப்போ காப்பாற்றலை அப்படின்னா கல்வி நிறுவனங்கள் ஓஞ்சுது, கல்வி நிறுவனங்கள் ஓஞ்சுதுன்னா தனியார்கிட்ட போய் சேர்ந்துரும். அப்போ இந்த கல்வி நிறுவனங்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி என்ன? இதை நீங்கள் இங்கே சொல்லுகின்ற பொழுது எல்லாரும் கேட்பாங்க.
நாம் வரும்போது இந்த அடிப்படையை மொத்தமாக மாற்றுறோம். கேட்க கஷ்டமாக இருக்கும். எல்கேஜி யூகேஜி எடுத்துறோம். அவங்க சொல்கிற மாதிரி நாம் வரும்போது தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி, அப்படிதான் இருந்துச்சு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் வந்து தான் இதை ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக மாற்றிட்டாங்க. என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு புவியியலை, என் வரலாறை, என் வேளாண்மையை எதற்காக நான் ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பினால் உங்களிடத்தில் பதில் இருக்குதா? ஆங்கிலம் அறிவு என்றால் அடுத்தவன் மொழி எனக்கு எப்படி அறிவாகும்? அது லாங்குவேஜ், நாட்டை நாலேஜுங்கிற புரிதல் நமக்கு வரணும். ஏன்னா பிரிட்டனில் பள்ளிக்கூடம் போகாதவன் கூட நல்லா இங்கிலீஷ் பேசுவான், ஏன்னா அவன் தாய்மொழி. அதை புரிஞ்சுக்கணும். நம்முடைய, அதாவது அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார்கள், தாய்மொழி கல்வி என்பது தாய்ப்பால் போன்றது. குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு. உலகத்தில் சாதனையாளன் எல்லோரும் தாய்மொழியில் கல்வி கற்றவன் தான். தாய்மொழியில் கற்றவன் படைக்கிறான், கல்லாதவன் பயன்படுத்துகிறான். தாய்மொழியில் நல்ல புலமை பெற்றவர்கள் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்றுவிடலாம்.
அதால் தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகில் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் பிரெஞ்சு கற்றுப்போம். பிரான்ஸுக்கு போகணும், பிரெஞ்சு படிக்கணும்னா கற்றுக்கலாம். சுவர்களெல்லாம் எழுதி வைக்கப்பட்டிருக்கு, 6 மாசத்தில் அழகாக ஆங்கிலம் பேச கற்றுக்கொள்ளலாம் என்று. 6 மாசத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழியை வாழ்நாள் முழுக்க எதற்கு படித்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்போது இந்த முறையை மாற்றிட்டு எல்கேஜி யூகேஜி இதெல்லாம் எடுத்துட்டு அரும்பு, மொட்டு, மலர் என்று 3 வகுப்புகளை கொண்டு வரோம். முதலில் இருக்கிற தென்கொரியா 8 வயதில் பிள்ளைகளை பள்ளிக்கு சேர்க்குது. நாம் 6 வயதில் சேர்க்கிறோம். அந்த அரும்பு, மொட்டு, மலர் அதில் 3 வயதில் அரும்புல சேர்த்தோம்னா 3 வகுப்புலையும் பிள்ளைகள் எந்த பாடத்தையும் படிக்கக்கூடாது. ஆசிரியரும் பெற்றோரும் பிள்ளைகளை படிக்கணும். 6ஆம் வகுப்பில் ஒன்னாப்பு சேரும்போது என் பிள்ளைகளுக்கு எது விருப்பம்ங்கிறத தனி சான்றிதழ் தரணும். என் பிள்ளைக்கு பாடுவதில் விருப்பம், ஆடுவதில் விருப்பம், ஓடுவதில் விருப்பம், அவனுக்கு அறிவியலில் நாட்டம் இருக்குது, அவனுக்கு இந்த துறையில் இசையில் நாட்டம் இருக்குது, இதை அவர்கள் சான்றிதழாக தர வேண்டும். அப்போது அவனுக்கு சிறப்பு கல்வி, தனித்திறன் ஆற்றல். விவேகானந்தர் என்ன கற்பிக்கிறார் என்றால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தனித்த பேராற்றல் மறைந்திருக்கிறது, அதை கண்டுணர்ந்து வெளிக்கொணர்வதற்கு பெயர்தான் கல்விங்கிறவர். இந்த உலகில் சாதித்த ஒவ்வொருவனும் ஒரே துறையில் கூர்மையாக தன் ஆற்றலை செலுத்தியவன் தான். நோபல் பரிசு பெற்றவன், உலகத்தில் மிகச்சிறந்த விருதை பெற்ற எல்லோரும், சாதித்த எல்லோரும் தனித்திறன் ஆற்றலால் சிறந்து வென்று நின்றவர்கள் தான். அப்போ தனித்திறன் கல்விக்கு நாம் முன்னுரிமை கொடுக்குறோம். எல்லா பாடமும் இருக்கு, ஆனால் தனித்திறன் கல்விக்கு இங்கே வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சும்மா வச்சுருக்கான். நம்ம அந்த சிறப்பு கல்வியே நம் கல்வி முறையே இதில் வருது. இப்போ நாம் வந்த பிறகு தனியார் முதலாளிகளோடு போட்டி போடுறோம். அவங்களை யாரையும் தொந்தரவு பண்ணல. இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் தர முடியாத கல்வியை, இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட வலிமையான அதிகாரமிக்க ஒரு அரசால் தர முடியாத மருத்துவத்தை தனியார் முதலாளி தான் தர முடியும் என்றால் அரசு தோற்றுவிட்டது என்று பொருள். நாம் என்ன செய்கிறோம்? மிகத்தரமான கல்வியை கொடுத்துறோம். இந்த தனியார் பள்ளி கல்லூரியை நோக்கி படையெடுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் மாணவர்களை நம்ம பக்கம் திருப்பிடுறோம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளில் மிக முக்கியமான ஒரு போதனை, பிரிவினை என்கிற காரியம் மொழியாலோ இனத்தாலோ இருக்கக்கூடாதுங்கிறதுனால கிரேக்கன் என்றும் இல்லை, யூதர் என்றும் இல்லை, கிறிஸ்துவுக்குள் எல்லாம் ஒரே அன்பினாலே ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் இயேசு அந்த உரைத்த வார்த்தையின்படி உலகளாகிய மனுகுலத்தை சகோதர சிநேகத்தோடு கிறிஸ்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் தமிழர் என்கிற ஒரு பிரிவினைவாதத்தை Seeman அவர்கள் கொண்டு வந்து எங்கோ ஒரு பிரிவினைக்குள்ளே நம்மை அடக்கி விடுவாரோ என்கிற ஒரு அச்சம் தமிழர்களாக இருக்கிற எங்கள் உள்ளத்தில் பயம் தோன்றுகிறது. இதற்கு உங்களுடைய கருத்துக்கள்.
இல்லை, இது எல்லாருமே கேட்குறதான், இந்த மாதிரி பிரிக்கிறோம் பிரிக்கிறோன்ட்டு. நீங்கள் சொல்கிற தமிழர்கள் நாங்கள் தான் உலகத்தில் எந்த மானுடனுக்கு முன்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்தவர்கள் நாங்கள் தான். எங்களுடைய முன்னோர்கள் வள்ளுவ பெருமகனாரிலிருந்து கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோரும் உலகு உலகு என்று உலகம் தழுவி நேசித்து பாடிய பெருமக்கள் நாங்கள் தான். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்று பாடியதும் நாங்கள் தான். பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று கூட பாடவில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதித்தவன் நம்முடைய முன்னவன் தான். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று கூட அவன் சொல்லலை, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று தான் நமக்கு போதிச்சிருக்கான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு உயிர்மை நேயம் கொண்ட ஒரு இன மக்கள் பிற இன மக்களை வெறுப்போம், நேசிக்க மறுப்போம் என்று எண்ணுவது தவறு. அது தவறு. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், இறைமகன் அப்படி சொல்லியிருந்தாலும் கூட உலகெங்கும் அவரை ஏற்றுக்கொண்ட நாடுகளில் ஐரோப்பிய நாடுகள் உங்களுக்கு தெரியும், ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை, கிறிஸ்தவ சமயத்தை ஏற்று இறை தூதராக இறை மகனாக நம்முடைய இறைமகன் இயேசுவை ஏற்று வழிபடுகிற இந்த நாடுகள் எல்லாம் ஒரே நாடாக இல்லாமல் தனித்தனி நாடாக பிளந்து பிரிந்து இருப்பதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் புரியும். ஒரே மார்க்கத்தை, ஒரே சமயத்தை ஏற்று ஒரே மதத்துக்குள் இருக்கிற அந்த மக்கள் நார்வே என்றும் ஸ்வீடன் என்றும் டென்மார்க் என்றும் பிரான்ஸ் என்றும் ஜெர்மனி என்றும் சுவிஸ் என்றும் பிரிந்து செல்ல காரணம் மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். ஓர் இறை ஏக இறைவன் அல்லாஹ், ஒரே வழி நபிகளின் மொழி. அந்த இதை ஏற்று இந்தியாவிலிருந்து தனி நாடாக பிளந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு பிறந்தது என்ற வரலாற்றை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கு பிரிந்து போய் சுதந்திரம் அடைந்து விடுதலை பெற்று பாகிஸ்தான் நாடு பிறந்த பிறகு உருது ஆட்சி மொழி என்று முகமது அலி ஜின்னா சொன்னவுடன் டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் அவனுடைய நண்பர்களும் என் தாய்மொழி வங்க மொழி என்னானது என்ற கேள்வியை எழுப்பினான். உடனே உருதுக்கும் வங்கத்திற்கும் சண்டை. அந்த இடத்தில் நீங்கள் அன்பார்ந்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கு வங்கத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதல்வர் சித்தார்த்த சங்கரே, அவன் இந்து. அங்கே பங்களாதேஷ், இன்னைக்கு இருக்கிற கிழக்கு பாகிஸ்தான், அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் அவர்கள் இஸ்லாமியர்கள். அங்கே பாகிஸ்தான் இராணுவத்தால் தாக்கப்பட்டு அழிக்கப்படுகிற போது, கலவரம் வெடித்த போது சித்தார்த்த சங்கரை எழுந்து சொன்னான், இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த அம்மையார் இந்திரா காந்தியை பார்த்து, இராணுவத்தை அனுப்பி என் இன மக்களை, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அவன் அங்கே செத்து விழுகிறவன் இஸ்லாமியன் என்று பார்க்கல, இங்கே நின்று பேசுற நான் இந்து என்று பார்க்கல, அந்த எந்த நிலத்தில் வாழ்ந்தாலும் அவன் என் தாய்மொழியை பேசுகிற வங்க மொழி வங்காளன் என்ற இனப்பாசத்தில் என் இன மக்களை இராணுவத்தை அனுப்பி பாதுகாக்கிறீர்களா அல்லது என்னுடைய காவல் படையை அனுப்பி பாதுகாக்கட்டுமா என்று கேட்டான். உடனே இந்திரா காந்தி இராணுவத்தை அனுப்பி சண்டையிட்டு கிழக்கு பாகிஸ்தானை பிரித்து அவன் தாய் மொழியிலேயே வங்காள தேசம் என்ற நாட்டை அறிவித்தார்கள். அது மாதிரி இந்தியா ஒரு ஒன்றியம், பல தேசிய இனங்களின் ஒன்றியமாக இருக்குது. இந்தியா பல்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்படுகிற போது மத வழியே, இறை வழியே, சாதி வழியே பிரிக்கப்படவில்லை, மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். தெலுங்கர்களுக்கு இது, கன்னடர்களுக்கு இது, மலையாளிகளுக்கு இது, மராட்டியருக்கு இது, குஜராத்திக்கு இது, அப்படிதான் பிரிஞ்சான். நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும், தமிழர்களுக்கு இந்த நாடு என்று தான் வந்தது. அதில் பார்த்துக்கிறங்க, முதல்ல குஜராத்து மகாராஷ்டிராவில் தான் இருக்குது, மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் இந்து தான். ஆனால் குஜராத் தனியா, எனக்கு என் மொழி குஜராத்தி, எனக்கு தனி மாநிலம் தான் என்று பிரிஞ்சான். இன்னைக்கு இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஒரே மதம் தானே, ஒரே இறை தானே, இறைமகன் இயேசுவை எல்லாரும் வழிபட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்போது அவன் என்ன சொன்னான்? உன் மொழி இங்கிலீஷ், என் மொழி ஐரிஸ். டிவேலாராட்டை கேட்கிறான், அயர்லாந்து விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் டிவேலாராட்டை, உனக்கு ஐரிஸ் மொழி வேண்டுமா அயர்லாந்து நிலம் வேண்டுமான்னு கேட்டான். இவன் கேட்கும்போது அவன் சொன்னான், உலகத்தில் எங்காவது ஒரு ஓரத்தில் என் தாய் நிலத்திற்கு ஒரு ஈடான ஒரு நிலத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஸுக்கு இணையான மொழியை உலகத்தினால் எங்கும் பெற முடியாது, அதனால் என்னுடைய மொழியை கொடுன்னு கேட்டான். அது பற்றுனா உங்க பிள்ளை நான் கேட்பதும் பற்று. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முகமது தர்வீஸ் முழங்கல, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று அப்படிதான் சொன்னான். நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன் என்று சொல்லல அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து. நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன், இன்றே அழிந்து விடுவேன், இறந்து விடுவேன் என்று தான் சொன்னான். இதெல்லாம் பற்று என்றால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்வதும் பற்றுதான். உலக நாடுகள் ஐரோப்பிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் என்று ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சார்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவுகிறார்கள். ஆசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனம். இந்திய துணைக்கண்டத்தில் இந்த நாட்டை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன். இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் என்னுடைய தாய்மொழி கூட தமிழ்தான் என்று, என் முன்னவர்களின் மொழி கூட தமிழ்தான் என்று அண்ணல் அம்பேத்கர் பேசுகிறார். அப்போ தெற்காசிய முழுமைக்கும் இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த நான் காலடியில் குறுக காரணம் என் மொழி இன பற்றை விட்டு விலகியதால் தான் இவ்வளவு தூரம் வீழ்ந்து இன்றைக்கு அடுத்தவனிடத்தில் அதிகாரத்தை கொடுத்து விட்டு அற்ப உரிமையை கூட பெற முடியாமல் வீதியிலே நின்று போராடுகிறேன். அதுவும் உரிமையை கேட்டு போராடக்கூட, நின்று போராடக்கூட நிலம் தர மறுக்கிற அதிகாரத்துக்கிட்டே நிற்கிறேன். இந்த இடத்தில் நான் போராடி கொள்ளவா? கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத அங்கு போ, எந்த உரிமையும் இல்லாத கடலுக்குள் மீன் பிடிக்க முடியாது, வேளாண்மை செய்ய முடியாது, வேலையை வைக்க முடியாது, விளைய வச்சால் அதுக்கு உரிய விலை இருக்காது, படிக்க முடியாது, படித்தால் வேலை இருக்காது. எல்லா சிக்கலுக்கும் காரணம் இந்த உணர்வற்று நான் விட்டதான். தமிழர்கள் தங்கள் பெருந்தன்மையாலும் பேரன்பினாலும் பிழை செய்தவர்கள். அதனால்தான் நாங்கள் சொல்லுகிறோம், இப்பவும் நாங்கள் சொல்லுகிறோம், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு என் தாய் நிலத்தில், ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு.
அண்ணன் Seeman மற்றும் தமிழ் தேசிய தமிழ் உறவுகளை, என்னுடைய பெயரை நான் தொடக்கத்திலேயே தமிழ் தீ என்பேன், அல்லது தமிழ் திரு சேமா இனியா உலகநாதன், பேர் மைக்கேல் ஜெகதீஷ், அதே தமிழ் மையத்தில் இனியா உலகநாதன் அப்படிங்கிற ஒரு அடையாளம். இது என்னுடைய நீண்டகால ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் பழங்குடி பட்டியலின பிரிவுகளால் அதிகம் பயன்பெற்ற அரசு பணிகளில் இருப்பவர்கள் தமிழர்களா அல்லது பிற மொழியினரா? இதை உங்கள் ஆட்சியில் எப்படி செய்து கொடுப்பீர்கள்?
இதை என்ன, இதை நான் இதை பேசிட்டு வர்றதுனால நீங்கள் இதை என்னட்ட இந்த கேள்வி வைக்கிறீங்க. இதில் என்ன வந்துடுது அப்படின்னா எங்கே ஒன்று கவனிக்கணும். இப்போ அருள் திரு ஐயா கேட்ட கேள்வி தான். இந்த மானுடம் கிறித்தவர் அப்படிங்கும்போது இதில் தெலுங்கு கிறித்தவர், மலையாள கிறித்தவர், மராட்டிய கிறித்தவர், குஜராத்தி கிறித்தவர் எல்லோரும் வந்துடுறார். இப்போ இஸ்லாமியருங்கும்போது பீகாரி இஸ்லாமியர், குஜராத்தி இஸ்லாமியர் எல்லோரும் வந்துடுறார். இப்போ இதில் என்ன வந்துடுதுன்னா, நமக்குன்னு இருக்கிற ஒதுக்கீடு 18 விழுக்காடு இடம் இருந்தது எஸ்சி எஸ்டிக்கு. இந்த எஸ்டிக்கு இருக்கிறது ரொம்ப குறைவு. அதில் என்ன பிரச்சனை, அந்த மக்களுக்கு அந்த உரிமையை அனுபவிக்க முடியாமல், அந்த பயனை பெற முடியாமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை சாதி சான்றிதழ், குடி சான்றிதழ் இல்லை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லை. அப்போ பாருங்கள், நான் வந்து போராடி 3000 பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கேன்னா பாருங்கள், அப்போ எத்தனை காலமாக அது இல்லாமல் இருக்குது. அதனால அது பயன் இல்லை. குடும்ப அட்டைக்கு 10 கிலோ அரிசினாலும் குடும்ப அட்டை இருக்கணும்ல, அட்டையே இல்லாமல் நிறைய இருக்கும். அதனால அதை விட்டுருவோம். பிறகு இருக்கிற நம்மள இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்னு இருக்கிறது பறையர், தேவேந்திரர் 2 பேர் தான். இதில் நமக்கு 18 விழுக்காடு இட வாய்ப்பு இருந்தது. இட வாய்ப்பு, அந்த வாய்ப்பில் ஐயா கருணாநிதி அவர்கள் உள் ஒதுக்கீடு என்று அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாப்ல. அருந்ததிய மக்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாப்ல. இந்த 3 அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடை வந்து நாம் வந்து எதிர்க்கலை.
ஆனால் எங்களிடத்தில் வறியவர்கள் நாங்களே வந்து ரொம்ப குறைஞ்ச உரிமை தான் எங்களுக்கே இருக்கு. அதில் 3 எடுத்து கொடுத்ததில் நாங்கள் ஏற்கலை, அதை ஏற்கலை. அது முறையும் அல்ல, அது அறமும் அல்ல. இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது இவர்களோடு இணையாக இருந்தவர்கள், இவர்கள் ஆதரவில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் தான் அங்கே மத்தியில் இருந்தார்கள். அவர்களிடத்தில் பெற்று பொது இப்போ 10 விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, 10 விழுக்காடு, அதாவது எக்கனாமிக்கலி பேக்வேர்டுங்கிறாங்க. நாம் எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு, அவங்க எக்கனாமிக்கலி பேக்வேர்டுக்கு கொடுக்குறோன்றாங்க. ஆனால் சோசியலி ஃபார்வேர்டுங்கிறாங்க. அது எப்படி பொது பிரிவிலிருந்து எடுத்து கொடுக்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், பொதுவிலிருந்து எடுத்து அந்த 3 விழுக்காடை கொடுத்துருக்கணும், எங்களை பாதிக்காத வரையில். கொடுத்ததில் இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, இந்த 3 விழுக்காடு கொடுத்ததில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒன்று போட்டுறார், முன்னுரிமை என்று போட்டுறார். இதில் என்ன வந்துருதுன்னா, எல்லா இடத்துலையும் ஒரு முன்னுரிமை, அவருக்கு முன்னுரிமைனா எந்த மாதிரி அணுகுமுறை ஆயிருதுன்னா, இப்போ அவர் சாப்பாடு அவர்கிட்ட இருக்கு, அவர்கிட்ட இருக்கு. எங்கள் சாப்பாடு அவர் என்ன பண்றாரு, மீதி இருக்கிற 15 பேர் சாப்பாட்டில் அவர் சாப்பிட்டது போக எனக்கு மிச்சம்னு இந்த சட்டம் சொல்லிடுது, இந்த வரைவு சட்ட வரைவு சொல்லிடுது. அதனால அவர் சாப்பிட்டது போல மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி தான் எனக்கு வருது. அவர் சாப்பாடு அவருக்கு அப்படியே இருக்கு, என்னுடைய உணவுல அவர் சாப்பிட்டது போக மிச்சம் இருந்தால் நான் சாப்பிடலாம்ங்கிற சட்ட வரைவு என்னை எவ்வளவு தூரம் பாதிக்குதுன்னா, ஒரு பல்கலைக்கழகத்தில் 5 பேராசிரியர் பணி வருது அப்படின்னா, எஸ்சிக்கு 5 பேராசிரியர் பணி வருதுன்னா அதுல எஸ்சிஏ எஸ்சிஏ எஸ்சிஏன்னு 4 இடங்களை அருந்ததிய மக்கள் முன்னுரிமைங்கிற பேர்ல 4 இடங்களை அவர்கள் பெற்றுக்கிறாங்க. இப்ப மிச்சம் ஒரு இடம் தான் இருக்கு. அந்த ஒரு இடமும் பறையருக்கா தேவேந்திரருக்கா, ஆதி தமிழனுக்கா தேவேந்திரனுக்கா? இந்த இடத்துல ஒரு இடத்துல நாங்க 2 பேரும் போய் நின்றோம். எஸ்டி இதுல இது வரவே இல்லை, உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு இருக்கு. அப்ப நாம வரும்போது என்ன செய்யறோம்னா, 15 ஆண்டுகளா நாங்க வந்து இதை இழந்து நிற்கிறோம். அப்ப அருந்ததிய மக்களுக்கு கொடுத்த 3 விழுக்காடு இருக்குல்ல, அதை திருப்பி எனக்கு இதில் கொடுத்துரு. ரொம்ப நாளா இழந்திருக்கேன்ல, அந்த இழப்புக்கு ஈடா இன்னொரு 2 சேர்த்த போட்டு எனக்கு 20 கொடுத்துரு, எனக்கு 20 கொடுத்துரு, அவருக்கு அந்த 3 அப்படியே கொடுத்துரு. இந்த முன்னுரிமைன்னு இருக்குல்ல, அதை தூக்கிடு. உங்களுக்கு புரியுதா? இதை நீதிமன்றமே ஏற்கல, இந்த முன்னுரிமைங்கிறத ஏற்க முடியாதுன்னு தான் சொல்லுது. ஆனா வம்படியா இந்த அரசு பாருங்க, இப்ப ஈரோடு கிழக்குல தேர்தல் வந்ததுல அப்ப ஐயா ஸ்டாலின் சுவரொட்டி ஓட்டுறார், அருந்திய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து முன்னுரிமை கொடுத்தது நாங்கள் தான், எங்க ஆட்சி தான், அதை நான் தான் முன்மொழிந்தேன் என்று சொல்லி போஸ்ட் இருக்கு, வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்ப அந்தந்த அந்தந்த சமூக வாக்குகளுக்கு குறிவைத்து பெரும்பான்மை தமிழ் தேசிய மக்களை பழிவாங்கிவிட்ட அரசு தான் இந்த திமுக அரசு. இப்ப நாம வரும்போது அந்த இடஒதுக்கீடு அப்படியே இருக்கு, மேற்கொண்டு 5 எடுத்து இதுல சேர்க்கிறோம்.
சேர்த்து இந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸுங்கிறத தூக்குறோம். உன் இடத்தோட நீங்கள் நில்லுங்க, அது உங்களுக்கு. இது எங்கள் இடம், என் மக்களுக்கு. ஏன்னா நாங்களே இன்னும் கரை சேரலை, நாங்களே கரை சேரலை, தத்தளிச்சிட்டு இருக்கோம். அப்போ எங்கள் தோளில் ஏறி முதுகில் ஏறி நீங்கள் மேலே போகிறதுங்கிறது ஏற்புடையதல்ல, அறமும் அல்ல, நீதியும் அல்ல, தர்மமும் அல்ல. அதை நம்ம செய்கிறோம். செய்ய மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? செய்கிறோம், செய்கிறோம். உங்ககிட்ட சொல்லிட்டு கையெழுத்து போடுறேன்.
ஒரு கேள்வியை நாங்கள் வைக்கிறோம் எங்களுக்கு முன்னதாக. யாரும் கூட்டணி இல்லைன்னு சொல்கிற நீங்கள், யாரும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கு நீங்கள். இப்போ இந்த முறை உங்களோட பயணிக்கிற கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், தலித் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பீங்களா?
அது கொடுத்துருக்கமே. நீங்கள் யாரோடும் கூட்டணி இல்லைன்னு இல்லை, நான் தான் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன். 8 கோடி மக்களோடு பெரிய கூட்டணி வச்சுருக்கிறது நான் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சொல்கிற கட்சிகளோடு நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இருக்கிற கட்சி காங்கிரஸ், பாரதிய ஜனதா, பிஜேபி, இந்த திமுக, அதிமுக, இது நாலுமே நமக்கு சம அளவு எதிரி தான். காங்கிரஸ் நம்ம இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா மனித குலத்தின் எதிரியாக நம்ம நாம் தமிழர் கட்சி, எங்கள் கட்சி பார்க்குது. திமுக அதிமுகவுக்கு பெரிய வேறுபாடல்ல, காங்கிரஸ் பிஜேபிக்கு பெரிய வேறுபாடல்ல. எந்த இடத்துலையுமே ஒரு கொள்கையிலையும் மாற்று இல்லை பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும். கொடியில் வண்ணம் மாறும், கொள்கையில் என்ன மாறாது. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? அதனால இவர்களோடு நம்ம கூட்டு வைக்க முடியாது. நம்ம ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஆட்சிங்கிறோம். யாரோட சேர்ந்து வைக்கலாம்? யாரை சேர்த்துக்கிட்டு வைக்கலாம்? வைக்க முடியாது. இப்போ இதனால நம்ம என்ன சொல்கிறோம், இப்போ கிறிஸ்தவருக்கு இடம் அவ்வளோதானே, தேர்தலை நிற்க எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன். இந்த நிற்கிறது என் தங்கச்சி நிற்கலையா? இந்த என் மகன் ஜேக்கப் நிற்கலையா? இஸ்லாமியருக்கு இடம் 12 இடம் கொடுக்குறோம், 12 11 இடத்துக்கு மேலே கொடுக்குறோம். என் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். மற்றவங்க என்கிட்ட சீட்டுக்காக வருவாங்க, என் கூட நிற்கிற பிள்ளைங்க இந்த நாட்டுக்காக நிற்கிதுங்க, அதுகளுக்கு கொடுக்குறேன். கூட்டணி இப்போ நீங்கள் வருவேன் சீமா கூட தான் வருவேன்னு சொன்னால் கழுத்தை பிடிச்சி தள்ளுறதில்ல, வாங்கங்கிறது தான். ஆனால் யாரும் வரல, வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் சொல்கிறதுல இப்போ ஆடு மாடு வளர்த்தலை வேளாண்மை செய்தலை அரசு பணியாக மாற்றுவேன்னா சிரிக்கிறான். ஆனால் சிரிச்சிட்டு போய் பால் தான் குடிக்கிறான், கறி தான் சாப்பிட்றான். உங்களுக்கு புரியுதா? அப்போ அதனால நம்ம கொள்கை கோட்பாடுகளை ஏற்போம். ஆனால் திராவிட கட்சிகளை ஏற்க தயாராக இல்லை. இந்திய கட்சிகளோடு நாம் சேரவோ ஏற்கவோ தயாராக இல்லை. இது நாளுக்கும் மாற்றாதான் நாங்கள் இது வச்சுருக்கோம். அவன் இந்தியே, இவன் திராவிடன், நான் தமிழன், எங்கள் தேசம் தமிழ் தேசம், இது வேற அரசியல். அவர்களுக்கு பெரியார் ஒரே ஒரு பெரியார், என் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார். உங்களுக்கு புரியுதா? இவர் ஒரு பெரியார், நேற்று ஒரு பெரியாரை போற்றிருக்கு, இன்னொரு பல பெரியார்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நமக்கும் ஓராயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது, அதனால சேர முடியாது.